Taste Daily.
Vijay அவர்களுக்கு பணக்கொழுப்புன்னு அண்ணன் சொல்லல, ஊடகங்கள் அதை வந்துட்டு அப்படி பரப்பிட்டாங்க. பட் அதை கேட்கும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியை வச்சு எல்லா கட்சிகளும் செய்யறாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கேட்கும்போது தான் பணக்கொழுப்புன்னு பாக்குறேன். ஏன், என்ன காரணம்னாக்க,
அவர் கார்ல போறதுக்கு பெட்ரோல் யார் கொடுக்குறா, அவர் என்ன சம்பாதிக்கிறார், அந்த மாதிரி ஒரு டோன்ல எடுத்துட்டு போயிடுறாங்களே, டோன்ல எடுத்துட்டு போயிடுறாங்களோ.
அவர் சம்பாதிக்கவே இல்லையா? அப்போ அவர் சம்பாதிக்கவே இல்லையா? அவர் படங்கள்ல நடிக்கலையா? அவர் சேமிச்சு வச்ச காசு இல்லையா? இல்ல அவருக்குன்னு உறவினர்கள் இல்லையா? இல்ல அவங்க அவங்களுக்குன்னு சொத்து பத்து இல்லையா? இது இதெல்லாம் கேள்வியா இருக்குதுல்ல. அப்ப விஜய் அவர்களை பத்தி நாம தனிப்பட்ட முறையில கேள்வி கேட்கலாமா? தனிப்பட்ட முறையில அவர் தனிப்பட்ட ஒழுக்கங்களை பற்றியோ, தனிப்பட்ட அவர் வந்துட்டு கார் வச்சிருக்கிறத பத்தியோ, வீடு வச்சிருக்கிறத பத்தியோ, அதுக்கு வரி கட்டுறதை பத்தியோ நம்ம கேள்வி எழுப்பலாமா? அவன் கார் வச்சுட்டு வேன் வச்சுட்டு அங்கிருந்து வர்றான்ல, அதெல்லாம் யாரோட செலவு?
ஓ, அந்த புரிதலே இல்லாம தான் பேசிட்டு இருக்காங்க.
இது இந்த புரிதல் இருந்திருந்தாக்கா அவங்க திரள்நிதியை பத்தி அவங்க வந்துட்டு விமர்சிக்கவே மாட்டாங்க. விமர்சிக்கிறதுனாக்க எங்களை திரள்நிதினு சொன்னா நான் திரும்பவும் சொல்றேன், காலரை தூக்கி விட்டு பெருமையா சொல்லுவோம், ஆம் நாங்கள் திரள்நிதியில தான் கட்சி நடத்துறோம். அண்ணாமலை அவர்களுக்கு ஏன் இதை கொடுத்தாங்கன்னா, அது பாஜக பாஜக கட்சி அவங்களுடைய நபர் ஒருவரை ப்ரொமோட் பண்றதுக்காக கொடுக்குறாங்க. இங்க பாரு, இவருக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கு, அதுலயும் ஒரு மத அரசியல் இருக்குங்கிறத நீங்க உணர்ந்துக்கணும். அதிமுக என்ன செஞ்சிச்சு, அதிமுக கட்சி நிர்வாகம் எவ்வளவு குழஞ்சு போச்சு அப்படிங்கறத யாராவது பேட்டி எடுக்கிறாங்களா? இல்ல. ஆனா நாம் தமிழர்ல இருந்து ஒரு நிர்வாகி, நிர்வாகி கூட இல்ல, அடிப்படை உறுப்பினர் விலகுனாக்க உடனடியாக லைவ்ல நியூஸ் ஓடும், நாலு சேனல் வந்துட்டு உடனே பேட்டி எடுக்கும். என்ன காரணம் அப்படின்னா,
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேன்.
தொடர்ச்சியாக கட்சியினுடைய உட்கட்சி விவகாரமும் சரி, அதே போல் கட்சி சார்ந்து வெளியேறக்கூடிய விவகாரம் ரொம்ப பேசு பொருளாக மாறுகிறது. குறிப்பாக விஜயனுடைய சப்ஜெக்ட் பேசுனதுலேருந்து ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது விஜய் வரந்த வந்த கொஞ்சம் கொஞ்ச நாளில் தம்பி என்னை எதிர்த்தா கூட நான் அவரை எதிர்க்க மாட்டேன், எதிர்த்து அரசியல் செய்ய மாட்டேன்ற மாதிரி பேசின சீமான் அவர்கள் ஒன்று ரோட்டு இந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் இல்லை, நடுவில் என்ன லாரி அடிச்சிடுன்ற மாதிரி கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினதாக இருக்கட்டும். அப்படியே தொடங்கி இங்கே வந்தோம்னா நேற்று இந்த பிரசாந்த் கிஷோருடைய விவகாரத்தில் பணக்கொழுப்புன்ற வார்த்தையை பயன்படுத்துறதா இருக்கட்டும். ஏன் இவ்வளோ கடுமையான விஷயங்கள்?
முதல் விஷயம், விஜய் அவர்களை அண்ணா வந்துட்டு எதிர்க்கிறாரு அப்படின்னா அது தவறான விஷயம். அண்ணா அப்படி எதிர்க்கல, விஜய் அவர்களுடைய கொள்கைகளை தான் எதிர்க்கிறார். ஏன் அப்படின்னா, விஜய் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொன்னபோது முதல் ஆளாக ஆதரிச்சது அண்ணன் சீமான் தான். மற்ற அத்தனை கட்சிகளும் வந்துட்டு அவரை எதிர்த்த போது, அவரை பாஜகவின் பி டீம்னு சொன்னபோது, அவரை வந்துட்டு மற்றபடி நடிகனுக்கு என்ன த நாடாள தகுதி இருக்குன்னாலும் சொன்ன போதெல்லாம் அண்ணன் தான் வந்துட்டு அவரை வாங்க, நீங்க வந்து நில்லுங்க, ஒரு தனி மாற்றத்தை உருவாக்குங்கன்னு சொன்னது. எதிர்த்து அரசியல் செய்தாலும் நான் வந்துட்டு ஆதரிப்பேன் அப்படின்னு சொன்னது என்னன்னாக்க, என் கூட்டணியில நீங்க வரலன்னா கூட, நாம் தமிழரோட நீங்க கூட்டணி வைக்கல, எங்களுக்கு எதிர்களமாடலாக நீங்க செய்றீங்கன்னா கூட நான் பரவாயில்ல, நான் உங்களுக்கு எதிராக அரசியல் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, இன்னொரு தமிழ் தேசிய கட்சியாக அவர் வருவார் அப்படிங்கிறதுக்காக தான் வந்துட்டு அதை சொல்லியிருந்தது. ஆனா அவர் மாநாடுன்னு ஒன்று அறிவிச்சு அந்த மாநாட்டில் தன் கொள்கை பிர பிரகடனம்னு சொல்லிட்டு அதில் மீண்டும் வந்துட்டு நாங்கள் இவ்வளவு வருஷமா வந்துட்டு திராவிடம் என்பது எவ்வளவு ஒரு தீய செயல், திராவிடம் என்பது மக்களுக்கு எவ்வளவு கொடுமைகளை செய்திருக்கிறது, திராவிடம் என்ற போலி பிம்பத்தை வைத்துக்கொண்டு இங்க தமிழர்கள் அல்லாதோர் எப்படி இங்க ஆட்சியை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க, அந்த ஆட்சியை பிடிச்சி வச்சதன் மூலமாக தமிழர்களுக்கு எதிரான செயல்களை எவ்வளவு தூரம் செய்யறாங்க, தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் நிலத்துக்கும் எதிரான செயல்களை எவ்வளவு தூரம் செய்யறாங்கிறத மக்களுக்கு நாங்க ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமா புரிய வச்சுக்கிட்டு வரோம். இந்த சமயத்துல அவருக்கு இருக்கிற ஒரு ஒரு பிம்பத்தை வைத்துக்கொண்டு, அவருக்கு இருக்கிற ஒரு பிரபல்யத்தை வைத்துக்கொண்டு நான் வந்துட்டு திரும்பவும் திராவிடத்தை தூக்கிட்டு வருவேன்னு அவர் சொல்லும்பொழுது அதை எதிர்த்து களமாட வேண்டிய தேவை எங்களுக்கு வந்துருது.
அதுதானே இது அரசியல்.
ம் அது இல்ல, எதிர் அரசியல்ங்கிறது அது கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு அதிமுகவும் திமுகவும் எதிர் அரசியல்கள், ரெண்டு பேரும் எதிர் எதிர் கட்சி இல்லையா? அவங்கள கேட்டாக்க ஆனா அவங்க என்ன செய்வாங்க, ரெண்டு பேருமே திராவிடம் தான் பேசுவாங்க, ரெண்டு பேருமே பெரியார் தான் பேசுவாங்க, ரெண்டு பேருமே அண்ணன் அண்ணாவை தான் பேசுவாங்க.
ஓ, கொள்கையாளர் ஒன்றா இருந்து அரசியல்
அப்படி இருந்த பொழுதும் அவர்கள் எதிர் எதிர் கட்சிகள் இல்லையா? ரெண்டு பேரும் எதிர் எதிர் துருவங்கள், எதிர் எதிர் அரசியல்கள். நீங்க அப்படி இருந்துட்டு போங்கன்னு நாங்க சொல்றோம். எங்களை எதிர்த்து அரசியல் செய்யுங்க, எங்களுக்கு வாக்கு விழக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க அரசியல் செய்யுங்க, எங்களுக்கு அதுல பிரச்சனை இல்லை. ஆனா கொள்கை ரீதியாக ஒரு கொள்கையே இல்லாத ஒரு சித்தாந்தத்தை தூக்கி கொண்டு வந்து இதுதான் தமிழ்நாட்டின் கொள்கையை நீங்க அறிவிக்கும் பொழுது அதை எதிர்த்து எங்களுக்கு அரசியல் செய்ய வேண்டிய தேவை வந்துருது. அதனாலதான் நாங்க அதை போட்டு உடைக்கிறோமே தவிர, இன்னொன்னு நீங்க அப்படி சொல்றீங்களா திராவிடம்னு சொல்லிட்டு போயிடுங்க, திராவிடம் தான் என் சித்தாந்தம்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா நேர் எதிரியா நாங்க உங்களை வச்சு வந்துட்டு விளாசிட்டு போயிடுவோம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, தமிழ் தேசியமும் திராவிடமும் எங்களுடைய இரண்டு கண்கள் நீங்க சொல்லிட்டு இது ரெண்டும் ஒண்ணு தானே மண், அந்த மண்ணுக்காக தான் நீங்க ஆட்சி அமைக்கணும்னு விரும்புறீங்க, அந்த மண்ணுக்காக தானே கட்சியை அமைக்கணும்னு நீங்க விரும்புறீங்க.
இல்லை, இந்த மண்ணின் இரண்டு கண்கள்னாரு
அப்போ எங்களின் இரண்டு கண்கள் நீங்க சொல்லி கொண்டு வரும்பொழுது அதுங்க தான் வந்துட்டு தேவையே ஏற்படுது. தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்னே கிடையாது. அது எப்படி நீங்க ரெண்டு கண்ணா கொண்டு வர முடியும்? ரெண்டு எதிர் எதிர் சித்தாந்தங்கள். ஆரியமும் தமிழியமும் நீங்க ஒண்ணுன்னு சொன்னாக்கா அது எப்படி ஏத்துக்க முடியும் இல்லையா? அதே போலதான் தமிழர்களும் திராவிடமும் ஒண்ணுன்னு சொன்னாக்கா அது ஏத்துக்க முடியாது. ரெண்டு எதிர் எதிர் சித்தாந்தங்கள். நீங்க ரெண்டையும் கொண்டு வந்து ஒரே கண்கள், ஒரே ஒரு இனத்தின் கண்கள்னு சொல்லும் போது அதை ஏத்துக்க முடியாது. அதை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய தேவை இருக்கு. அதனால தான் அன்னையிலிருந்து எதிர்க்கிறோம். இப்போ பிரசாந்த் கிஷோரை பத்தி பேச்சு வருதுனாக்கா அது அண்ணனாக ஒரு அறிக்கை விட்டோ இது பண்ணியோ கொண்டு போகல. கேள்விகள் கேட்கப்படுது. அண்ணன்ட்ட வந்துட்டு ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி கேட்கும்போது பிரசாந்த் கிஷோரை சந்திச்சாருங்கிறதே உங்கள் வழியா தான் தெரிஞ்சுக்குது, ஊடகத்தின் வழியா தான் எனக்கு தெரிஞ்சுக்குது. எனக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதனால நீங்க அதை விட்டுருங்க அப்படிங்கிறது போல தான் அண்ணன் சொல்றாரு. அவங்க வந்துட்டு இந்த மண்ணுக்காக அரசியல் செய்யக்கூடிய ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்னாக்க, இந்த மண்ணில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, ஒவ்வொரு மாவட்டம் தோறும் யார் இருக்காங்க, மக்கள் எப்படி இருக்கிறாங்க, நிலப்பரப்பு எப்படி இருக்கு, மலைகள், ஆறுகள், குளங்கள் எப்படி இருக்கு, இதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் சரி செய்யறது எப்படிங்கிறது எனக்கா தெரிஞ்சிருக்கணும். ஒரு தலைவன்னா அப்படியா தான் இருக்கணும். இன்னொருத்தன் வந்து டாக்டிஸ் போட்டு கொடுத்து அவன் வந்துட்டு இந்த மாவட்டத்தின் மக்களை இப்படி நீங்க ஈர்க்கலாம்னு ஒருத்தன் சொல்லி கொடுக்குறான் அப்படின்னா ஒரு பீகாரிக்கு அது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாதாங்கிற கேள்வியை எழுப்புறாரு. இதை எழுப்பிட்டு அவர் கடந்துடுறாரு. அதன் பிறகும் அவங்க வந்துட்டு கேள்வி எழுப்புறாங்க. இது போல வந்துட்டு இந்த பொலிட்டிக்கல் இதை வந்துட்டு ஸ்ட்ராட்டஜி நிறுவனங்களை வந்துட்டு நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னாக்க அதற்குண்டான பதிலாக தான் சொல்றாரு.
ஸ்ட்ராட்டஜிஸ்ட்.
விஜய் அவர்களுக்கு பணக்கொழுப்புன்னு அண்ணன் சொல்லல, ஊடகங்கள் அதை வந்துட்டு அப்படி பரப்பிட்டாங்க. பட் அதை கேட்கும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியை வச்சு எல்லா கட்சிகளும் செய்யறாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கேட்கும்போது தான் பணக்கொழுப்புன்னு பாக்குறேன். ஏன் என்ன காரணம்னாக்க இப்போ ஒரு பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு பேசப்படக்கூடிய தொகைங்கிறது குறைந்தபட்சம் ஐநூறு கோடியிலிருந்து அறுநூறு கோடி ரூபா சொல்றாங்க இன்றைய நிலவரத்தில். இப்போ இந்த அறுநூறு கோடி ரூபாயை நீங்க வந்துட்டு ஒருவருக்கு கொடுத்து எனக்கு நீ ஸ்ட்ராட்டஜி உருவாக்கி கொடு அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னாக்க உங்களுக்கு அது மிக சாதாரண பணமாக கூட இருக்கலாம். நீங்க ஒரு ஒரு படத்துக்கு முந்நூறு கோடி வாங்கக்கூடிய நபராக இருக்கும்போது உங்களுக்கு அது சாதாரண பணமாக கூட இருக்கலாம். ஆனால் இங்கு ஒருவேளை சோற்றுக்கு இன்னும் ப பரிதவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய இந்த நிலத்துல இந்த அறுநூறு கோடியை வச்சு எவ்வளவு தூரம் நல்ல விஷயங்களை செய்ய முடியும்? நீங்கள் வென்று வர்றதுக்கு ஒரு புகழ் மட்டும் வெளிச்சத்தை மட்டும் நீங்க வச்சுக்கலாம், அதன் மூலமாக நான் செஞ்சிடலாம்னு நினைக்கும் பொழுது இந்த அறுநூறு கோடிக்கு நீங்க உண்மையிலே நலத்திட்டங்களை உருவாக்கி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்துட்டு பிளஸ் டூ மாணவர்களுக்கு பரிசு கொடுத்தார், அவங்களுக்கு உண்டான இதை வந்துட்டு ஊக்குவிக்கிறேன்னு சொன்னார். யாராவது எதிர்த்தோமா? யாராவது எதிர்த்து பேசணுமா? ஏன்னா அது ஒரு நலத்திட்டம். அன்னதானம் கொண்டு வந்தாங்க, அவங்க வந்துட்டு இது பண்றேன்னு சொல்லிட்டு அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு அது ஒரு அன்னதான விழா பண்ணாங்க. அது ஒரு நலத்திட்டம், மக்களுக்கு போய் சேருது ஏதோ ஒன்று. இது போல அவங்க செஞ்சிருந்தாக்க இந்த அறுநூறு கோடி ரூபாய்க்கு எவ்வளவு தூரம் நலத்திட்டங்களை உருவாக்கி முடியும்?
இல்லை, இப்போ நீங்கள் ரொம்ப அழகான விளக்கம் கொடுக்குறீங்க.
ஒரு ம் ம்
இந்த விளக்கத்தை இந்த மாதிரி சேட்டலைட் மீடியாஸோடைய ஊடகங்கள் டிபேட்ஸில் கொடுத்துருக்கலாம், இல்லை தனிப்பட்ட முறையில் நீங்கள் கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம்.
ம்
கடுமையான வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தினதால தான் அவங்க வந்து திரள் நீதியை நீங்கள் வந்து இது வாங்கிட்டு அண்ணன் வீட்டுக்கு வாடகை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப ராவாக அடிக்கிறாங்கல்ல. இந்த முரண்பாடு தேவையா அதெல்லாம்?
இல்ல தேவையில்லைங்கிற நான் அண்ணன் சொன்ன அண்ணன் சொன்னதோட அர்த்தங்கிறது இதுதான். ஒரு அரசியல் தெளிவு இருக்கக்கூடிய கட்சியாக இருந்திருந்தா அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதை தவிர
இல்லை, இதுதான் சுருக்கி பார்க்குறீங்களோ ஒருவேளை அவங்கள அரசியல் தெளிவு இல்லை, புரிதல் இல்லை.
இல்லைங்கிறது தானே உரிமையா இருக்கு.
இன்னும் சொல்ல போனால் சாட்டை துணை மாதிரியான நபர்கள்லாம் தற்கூரின் வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, அந்த மாதிரிலாம் பயன்படுத்துகிறாங்களா?
இப்போ ஆ ம் இல்ல இல்ல நீங்க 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 ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் தெளிவு உள்ள நபர்களாக அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா இதை வந்துட்டு அண்ணன் சொன்னதை அவங்க முழு வீடியோ பார்த்துருந்தாங்கன்னா அவங்க தெரிஞ்சிருக்கும்.
அதான் தப்பு.
எல்லா கட்சிகளையும் சொல்றாரு. அதிமுக ஸ்ட்ராட்டஜி வைக்கிது, திமுக ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சிருக்கு, இப்ப இவங்க கொண்டு வர்றாங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சிருக்காங்க, அன்புமணி அவர்கள் ஸ்ட்ராட்டஜி வைக்கிறார். ஸோ இது எல்லாரையும் தான் சேர்த்து சொல்றாரு. இது வந்துட்டு இவ்வளவு தூரம் நீங்க பணத்தை ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக கொட்டுறதுக்கு பதிலாக உண்மையிலேயே மக்கள் நலத்திட்டங்களை கொட்டுங்க, மக்களுடைய நலத்தை அதுக்கு பயன்படுத்தினீங்கன்னாக்கா உங்களுக்கு தானாக மக்கள் வந்துட்டு ஆதரவு கொடுக்க போறாங்க இல்லையா? அப்ப இதை கொண்டு போய் இது கொடுக்கறதுங்கிறது ஒரு பண கொழுப்பு அப்படிங்கிறது தான் அண்ணன் சொன்னாரே தவிர விஜய் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில பண கொழுப்பு, அதனால அவர் வந்துட்டு இந்த ஏசி கார்ல போறாரு, அதனால அவர் வந்துட்டு மாளிகையில வாசிக்கிறார் அப்படி எதுவும் சொல்ல இல்ல, அப்படி சொல்லல இல்ல. ஒரு ஒரு பணக்காரர் அவர் கார்ல அப்படி போறாரு அப்படிங்கறத நம்ம வந்துட்டு சொல்லல இல்ல. ஒரு கட்சியாக நீங்க உள்ள வந்துட்டீங்க, ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு நபராக இங்க மாறணும் அப்படின்னாக்க மக்கள் நலன் சார்ந்து சிந்திங்கிறத நம்ம சொல்றது தவிர அதுக்கும் இதை நீங்க பொருத்தி பார்க்கறதுக்கு உண்டான அரசியல் புரிதல் உங்களுக்கு இல்லைங்கிறத நான் சொல்றேன். இப்ப விஜய் கட்சியினர் உண்மையிலேயே அந்த அரசியல் புரிதல் இருந்திருந்தாக்க திரள் நிதி அதெல்லாம் சொல்லி அவங்க வந்துட்டு இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. இன்னொன்னு, நீங்க திரள் நிதின்னு சொல்றது மூலமாக நீங்க எங்களை வந்துட்டு இழிவுபடுத்துறதா நீங்க நினைச்சுக்கிறீங்க. ஒருபோதும் இழிவு இல்லை. நாங்க பெருமையா சொல்லிக்கிறோம், நாங்க கொள்ளையடிச்ச பணத்துல இங்க வந்துட்டு வாழல, கொள்ளையடிச்ச பணத்துல அரசியல் பண்ணல, ஒருத்தன்ட்டேந்து வந்துட்டு பெரிய முதலாளிகள்ட்டேந்து கார்பரேட்லேருந்து வந்துட்டு நாங்க வந்துட்டு வாங்கல, லாட்ரி கம்பெனிகள்ட்டேருந்து நாங்கள் வந்துட்டு வாங்கலை. இந்த பாஜக நடத்தியது போல வந்துட்டு நாங்கள் பல கோடி ரூபாய் வந்துட்டு ஊழல் செஞ்சு வாங்கி கொண்டு
இல்லை, அவங்க உங்களை பற்றியோ கட்சியினுடைய நிர்வாகத்தை பற்றியோ எதையுமே குறை சொல்லலை. அவங்க குறை சொல்றதெல்லாம் சீமான் அவர்களை பற்றி தான்.
இல்லை,
அவர் கார்ல போறதுக்கு பெட்ரோல் யார் கொடுக்குறா, அவர் என்ன சம்பாதிக்கிறா, அந்த மாதிரி ஒரு டோன்ல எடுத்துட்டு போயிடுறாங்களே, டோன்ல எடுத்துட்டு போயிடுறாங்களோ.
அவர் சம்பாதிக்கவே இல்லையா? அப்போ அவர் சம்பாதிக்கவே இல்லையா? அவர் படங்கள்ல நடிக்கலையா? அவர் சேமிச்சு வச்ச காசு இல்லையா? இல்ல அவருக்குன்னு உறவினர்கள் இல்லையா? இல்ல அவங்க அவங்களுக்குன்னு சொத்து பத்து இல்லையா? இது இதெல்லாம் கேள்வியா இருக்குதுல்ல. அப்ப விஜய் அவர்களை பத்தி நாம தனிப்பட்ட முறையில கேள்வி கேட்கலாமா? தனிப்பட்ட முறையில அவர் தனிப்பட்ட ஒழுக்கங்களை பற்றியோ, தனிப்பட்ட அவர் வந்துட்டு கார் வச்சிருக்கிறத பத்தியோ, வீடு வச்சிருக்கிறத பத்தியோ, அதுக்கு வரி கட்டுறதை பத்தியோ நம்ம கேள்வி எழுப்பலாமா? இப்ப இந்த கேள்விகள் நாங்க எழுப்பல. இல்ல, நீங்க கட்சி நடத்துறீங்க, அந்த கட்சியினுடைய கொள்கையின்படி தான் நாங்க கேள்விகள் எழுப்புறோம். நீங்க திரள் நிதின்னு எங்களை திட்டுறீங்க அப்படின்னா நாங்க பெருமையா காலரை தூக்கிட்டு சொல்லிப்போம், ஆம் நாங்கள் மக்கள் பணத்துல தான் செய்யறோம் அப்படின்னு. காரணம் என்னன்னா, நாங்க ஒரு மேடை அமைக்கிறோம், ஒரு லட்சம் ரூபாய் செலவாகுது அப்படின்னா ஆளுக்கு ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐநூறு, நூறு ரூபான்னு போட்டு அந்த ஒரு லட்சம் ரூபாய் நாங்க திரட்டி அந்த ஒரு லட்சம் ரூபாய் உண்டு மேடையை வந்துட்டு அமைச்சு நாங்க வந்துட்டு ஒரு நிகழ்ச்சி செஞ்சு முடிக்கிறோம் அப்படின்னாக்க, ஆம் நாங்கள் அப்படிதான் செய்யறோம். ஏன்னா தனிப்பட்ட பெருமுதலாளி ஒருத்தன் வந்துட்டு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறான் அப்படின்னா இந்த ஒரு லட்சம் ரூபாய் வச்சுக்கோ, இந்த மேடையை நடத்து அப்படின்னு சொல்றான்னா அவன் நினைக்கிறத எங்களை பேச வைப்பான். மேடையை போட்ட கொடுத்தேன்ல, எனக்கு இந்த விஷயத்தை பேசி கொடு, இந்த கடை வந்துட்டு பிரச்சனையா இருக்கு, என் பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுன்னு சொல்லுவான். அப்போ தனிப்பட்ட ஒரு முதலாளியோடைய பணத்தை நாம வாங்கி கொண்டு வேலை செஞ்சா நீங்க எங்களை விமர்சிக்கலாம். நாங்க எப்போ இது போல திரள் நிதி மூலமாக பண்றோமோ அப்ப ஆயிரம் பேர்கிட்ட நாங்க காசு வாங்குறோம்னா ஆயிரம் பேருக்கும் கேள்வி கேட்கிற உரிமையை நாங்க கொடுக்குறோம். இதுல நீங்க ஏன் என் பிரச்சனை பேசல, என் மக்கள் பிரச்சனை ஏன் பேசலன்னு கேள்வி கேட்கிற உரிமையை நாங்க ஆயிரம் பேருக்கு கொடுக்குறோம். இதுதானே ஜனநாயகத்தினோட அமைப்பு. அப்ப ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தூணாக இருக்கக்கூடிய இந்த அரசியல் அப்படிங்கிறத ஜனநாயகத்தின் பால் கொண்டு போய் சேர்க்கிறது தானே திரள் நிதியே. அப்போ இப்ப நீங்க எடுத்து பாருங்க, மற்ற எந்த கட்சிகள் வேணா எடுத்துக்கோங்க, அவங்க இவ்வளவு கோடி ரூபாய் செலவு பண்ணி மாநாடு நடத்துறாங்க, இவ்வளவு கோடி ரூபாய் செலவு பண்ணி வந்துட்டு ஒரு எலெக்ஷனை சந்திக்கிறாங்க, அந்த எலெக்ஷனுக்கு கோடி கோடியா மக்கள்கிட்ட பணம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு எங்க இருந்து காசு வந்துச்சுங்கிற கேள்வியை நீங்க ஏன் எழுப்பவே மாட்டீங்க? ஒரு கட்சி நடத்தணும் இல்லையா, அந்த கட்சிக்கு எங்க இருந்து காசு வரும் சொல்லு. இப்ப தனிப்பட்ட முறையில நான் சம்பாரிச்சிட்டேன் அப்படிங்கிறார் ஐயா விஜய் அவர்கள், நான் சம்பாரிச்ச காசை நான் செலவு பண்றேங்கிறார். உங்களுடைய மாவட்ட செயலாளரோ உங்களுடைய இல்ல தொகுதி செயலாளரோ இவங்க யாருமே செலவே பண்ணலையா? அப்போ இப்ப செலவு பண்றாங்களா இல்லையா? கொடி போடுறாங்க, இது போடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. அப்ப அவங்க செலவு பண்றதெல்லாம் என்ன நிதி? இப்ப அவங்க செலவு பண்றாங்க, தொண்டர்கள் யாரும் செலவே பண்றது இல்லையா? அவன் கார் வச்சுட்டு வேன் வச்சுட்டு அங்கிருந்து வர்றான்ல, அதெல்லாம் யாரோட செலவு?
ஓ, அந்த புரிதலே இல்லாம தான் பேசிட்டு இருக்காங்கன்றீங்க.
இது இந்த புரிதல் இருந்திருந்தாக்கா அவங்க திரள் நிதியை பத்தி அவங்க வந்துட்டு விமர்சிக்கவே மாட்டாங்க. விமர்சிக்கிறது நாங்க எங்களை திரள் நிதின்னு சொன்னா நான் திரும்பவும் சொல்றேன், காலரை தூக்கி விட்டு பெருமையா சொல்லுவோம், ஆம் நாங்கள் திரள் நிதியில தான் கட்சி நடத்துறோம், ஒரு தனிப்பட்ட பெருமுதலாளிகளுக்கு நாங்கள் அடிமையாக இல்லைங்கிறத தெளிவாக சொல்லுவோம்.
விஜய் அவர்களுக்கு இந்த Y பிரிவு பாதுகாப்பு வந்து கொடுக்கப்பட்டது நேற்று நேற்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய சர்ச்சை பொருளாக மாறி இருக்கு, மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. இந்த விவகாரத்தில் சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோவில் ரொம்ப கடுமையான விமர்சனம்லாம் பண்ணியிருந்தார். உங்களுக்கு என்ன அப்படி லைஃப் த்ரெட் இருக்கு அப்படின்னு நீங்கன்ற மாதிரிலாம் நிறைய கேள்வியெல்லாம் கேட்டிருந்தார். அந்த கேள்வி ஏன் பாஜக தலைவர் அண்ணாமலை பார்த்து அவர் கேட்கலன்ற கேள்வியும் கூடுதலாக சமூக வலைதளம்லாம் வைக்கிறாங்க. ஏன்னா அவர் இன்னும் கவுன்சிலர் கூட கிடையாது, அவருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, அதில் நீங்கள் கேட்கல.
விஜய் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது லட்சம் ஃபாலோவர்ஸ் அவங்க இன்னும், அதாவது அவங்க கட்சியில வந்து நிர்வாகிகளை இணைய போறாங்க. இப்போ இவங்களை பார்த்து நீங்க கேள்வி கேட்குறீங்கன்ற மாதிரி ரொம்ப இது ஒரு காரசாரமான விவாதம் போயிட்டு இருக்குல்ல. எல்லா விவாதங்களும் விஜய் விசேஷ் NTK அப்படிங்கிற மாதிரி தான் கட்டமைக்கப்படுது. இது கட்டமைக்கப்படுதா இல்ல இயல்பாவே இந்த போக்கு இப்படி தான் இருக்காங்க?
இல்லை, இது தேவையில்லாத ஒரு விவாதம் தான் நான் நினைக்கிறேன். ஒரு பாதுகாப்பு அமைப்பு அப்படிங்கிறது எப்போ தேவைப்படுதுன்னா, உண்மையிலே ஒருத்தருக்கு வந்துட்டு த்ரெட் இருக்கு அப்படின்னாக்க. அண்ணாமலை அவர்களுக்கு ஏன் இதை கொடுத்தாங்கன்னா, அது பாஜக பாஜக கட்சி அவங்களுடைய நபர் ஒருவரை ப்ரொமோட் பண்றதுக்காக கொடுக்குறாங்க. இங்க பாரு, இவருக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கு, அதுலயும் ஒரு மத அரசியல் இருக்குங்கிறத நீங்க உணர்ந்துக்கணும். நீங்க அதை ஒரு பெரிய பொருளா மாத்துறீங்கன்னா, ஆம் உங்களுக்கு வந்துட்டு ஒரு அச்சுறுத்தல் இருக்குதா, யார் அச்சுறுத்தல் அப்படின்னாக்க அவங்க எதை கையில் எடுப்பாங்கிறது உங்களுக்கு தெரியும். இஸ்லாமியர்களை கையில் எடுத்து இவனால எனக்கு வந்துட்டு பிரச்சனை இருக்குங்கிறத இது பண்ணி அவங்க ஒரு பிரச்சனையா அதை அது ஒரு மத பிரச்சனையா அவங்க கொண்டு போவாங்கிறது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது, விட்டுறணும். இப்ப இவரை எடுத்த பொழுது நீங்க இதை வந்துட்டு அப்ளை பண்ணாம, எனக்கு வந்துட்டு இந்த பாதுகாப்பு எனக்கு தேவை அப்படிங்கறத அப்ளை பண்ணாம கொடுக்க மாட்டாங்க. நீங்க அப்ளை பண்றீங்க, கொடுக்குறாங்க, அது வந்துட்டு வருது, சரி வரட்டும், பிரச்சனை இல்லை. யாரை சந்திக்கிறதுக்காக மக்கள்கிட்ட போறீங்க? மக்களை சந்திக்கிறதுக்காக தான் பரந்தூர் விமான நிலையத்துக்கு போறீங்க. என்ன சொன்னீங்க? மக்களுக்காக போராட போறேன், மக்கள் போராட்டத்தில் நான் கலந்துக்க போறேன். நீங்க உங்களால இறங்கி மக்கள் போராட்டத்தில் கலந்துக்க முடிஞ்சிச்சாங்கிறதான் கேள்வி. இப்ப கலந்துக்க முடியல அப்படின்னா எது உங்களை தடுக்குது? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னாக்க, நான் வண்டியை விட்டு இறங்குனா நாலு பேர் என் மேல பாஞ்சிருவான், என் என் மீது கீறல் விழும், என் மீது வந்துட்டு அடி விழும், ஒருத்தன் வந்துட்டு என் மேல தூக்கி போடுவான் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இன்னும் மக்களுக்கு அந்நியமாகவே நீங்க இருக்கிறீங்கன்னு அர்த்தம். மக்களோடு நீங்க வந்து சேரவே இல்லைங்கிறது அர்த்தம். அப்போ உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் வெறும் ரசிகர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் அரசியல்வாதிகளாக இன்னும் மாறலங்கிறது அர்த்தமாயிடுது இல்லையா? அப்ப நீங்க உண்மையிலே அரசியல் அரசியல் வயப்படுத்தணும் உங்களுடைய ரசிகர்களானாக்க, நீங்கள் இறங்கி நின்னாக்க அது ராணுவ கட்டுப்பாட்டில் நிற்கும். நீங்க இறங்கி நடந்து போறீங்கன்னாக்க ஒரு கீறல் உங்கள் மீது விழாத அளவுக்கு உங்களுடைய தொண்டர்கள் உங்களை பார்த்துக்கணும். ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் அதான் நடக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வராக இருக்கட்டும் அல்லது எதிர்கட்சியினுடைய தலைவர்களாக இருக்கட்டும், அண்ணன் சீமானா இருக்கட்டும், ஒரு கூட்டத்துக்குள்ள இறங்கி போறாங்கன்னா அங்க ஆயிரம் பேர் உள்ளதான் வரதான் செய்வாங்க, போட்டோ எடுக்கணும்பாங்க, எல்லாத்தையும் பண்ணதான் செய்வாங்க. இப்படி இருக்கும் பொழுது நாங்கள் ஏன் எந்த பாதுகாப்பும் இல்லாம இறங்கி போறோம்னா, மக்களோடு மக்களாக இருக்கணும்னா அதுதான் அரசியல். அண்ணாமலை ஒரு அரசியல் பண்றாரு, அதையே நாங்களும் எடுத்து பண்ணுவோம், அவரை நீங்க கேள்வி கேட்கல, அதனால நீங்க எங்களையும் கேள்வி கேட்கலன்னு சொல் கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்றது புரிதல் இல்லாத தன்மைன்னு தான் சொல்லுவாங்க.
இல்லை, நம்ம இந்த விவகாரத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம், அந்த ட்விட்டர் ஸ்பேஸில் ஒரு ஆடியோ லீக் ஆச்சு, முட்டையை வீசணும் அப்படிங்கிற மாதிரிலாம். இன்னைக்கு முட்டையை வீசணுங்கிறது நாளைக்கு இதனோட நீட்சியாக வேற மாதிரியான சம்பவம் கூட நடக்கலாம்ல.
ம்
அதற்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்ற போது நீங்கள் இது எளிமையாக கடந்து போயிடலாமே.
இல்லைங்க, நான் அப்படி பார்க்கலைங்க. நான் அவ்வளோ தூரம் வந்துட்டு விஜய் அவர்களை கொச்சைப்படுத்த விரும்பல. வெறுமனே ஒருத்தர் வந்துட்டு ட்விட்டர்ல முட்டை வீசுவேன்னு சொன்னதுக்காக பயந்துட்டு ஓடி போய் இவர் வந்துட்டு Y பிரிவு பாதுகாப்பை வாங்கிட்டு வந்துட்டாருன்னு சொன்னாங்க.
இல்லை இல்லை இதனுடைய நீட்சியாக நாளைக்கு வேற மாதிரியான சம்பவம் நடக்கக்கூடாதுங்கிறத சொல்கிறேன் நான்.
இல்லை, அவர் அவர் பேசிய ஒரு பேச்சு அந்த ட்விட்டர்ல ஒரு வாய்ஸ் வந்ததுக்காக இவர் ஓடி போய் Y பிரிவு பாதுகாப்பை வாங்கிட்டு வந்துட்டாருன்னு சொன்னாக்கா அது விஜய் அவர்களை கொச்சைப்படுத்துறதா மாறிடும்.
இல்லை இல்லை இந்த மாதிரி சம்பவங்கள் வந்துடக்கூடாதேங்கிறதுக்காக சொல்கிறேன் நான்.
ஆ எதுவுமே சொல்றேன், நடக்க தான் செய்யும். நீங்க எங்க உள்ள போனாலும், நாங்கள் ஓட்டு கேட்டு போகும்பொழுது ஈரோடு இதுல வந்துட்டு போன இடைத்தேர்தலில் கல் வீசப்பட்டதா இல்லையா? அண்ணன் சீமான் மீது கல் வீசப்பட்டது. கல்லே வீசும்பொழுது நாங்கள் பாதுகாப்புக்கு வந்துட்டு படை தேடி கொண்டிருந்தோமா? நாங்கள் தான் பாதுகாப்பே, பாதுகா மக்களுக்கு பாதுகாப்பே நாங்கள் தானே போய் நிற்கும் பொழுது அண்ணனுக்கு தான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கே பாதுகாப்பு நிற்கும் போது தனிப்பட்ட முறையில பாதுகாப்புங்கிறதெல்லாம் தேவை. கல் வீசு நடந்தாலும் அதை எதிர்கொள்றதுக்கு உண்டான தைரியம் வேணும். குண்டே வீசினாலும் எதிர்கொள்றதுக்கு உண்டான தைரியம் வேணும். அப்பதான் நீங்க உண்மையான அரசியல்வாதியாக மாறுவீங்க. இல்ல நான் வந்துட்டு முட்டை வீசுவாக அதற்காக பயந்துட்டு போயிட்டேன்னு நீங்க சொன்னீங்கன்னா அது விஜய் அவர்களை கொச்சைப்படுத்துற மாதிரி ஆகும். நான் அப்படி சொல்ல விரும்பல.
சரி, நான் இந்த இந்த இப்போ நான் கேட்குற கேள்வி வந்து ரொம்ப மிகைப்படுத்தப்பட்ட கேள்வியாக உங்களுக்கு தோணாலும் பரவாயில்ல, நான் கேட்குறேன். விஜயை பார்த்து சீமான் பயப்படுறாரா?
பயப்படுற ஆளா இருந்திருந்தாக்க இவ்வளவு தூரம் வந்துட்டு மக்களோடு மக்களாக நின்று இந்த கட்சியை தொடங்கி யாரு யார் இருக்கும்பொழுது கட்சியை தொடங்கினாருங்கிறத நீங்க பார்க்கணும். ஜெயலலிதா அவர்களும் ஐயா கருணாநிதி அவர்களும் இங்க உச்சத்தில் இருக்கும்போது கட்சியை தொடங்கணும். அப்ப அவர்களுக்கு எதிராக நேரடியாக போர்க்கொடி தூக்கி இவர்கள் இரண்டு பேரையும் ஆட்சியை விட்டு இறக்குவோம்னு சொல்லி பேசி கட்சியை தொடங்கி நாங்க வந்துட்டு வந்துட்டு இருக்கோம். அப்போ ஒரு சதவீத வாக்கு விழுந்த போது கூட துவண்டு போகாமல் கட்சியை வந்துட்டு இவ்வளவு தூரம் வளர்த்து எடுத்து வந்துட்டு இருக்கோம். அப்ப எட்டு சதவீத வாக்கை வாங்கி இன்றைய அரசியல் சூழல்ல வந்துட்டு ஜெயலலிதாவும் கருணாநிதியும் இல்லாமலே போன பிறகும் கூட நீங்க நாங்க உங்களை பார்த்து பயப்படுறோம்னு சொன்னீங்கன்னாக்க அகெயின் திரும்பவும் சொல்றேன், நீங்க எங்களை குறைச்சு மதிப்பிடுறீங்க, அந்த அளவுக்கு நீங்க ஒன்றும் பெரிய பவர் இல்லைங்கிறத உங்களுக்கு உறுதியாக மக்கள் உணர்த்துவாங்க.
இந்த கேள்வியோட சேர்த்து ஏன் இந்த கேள்வி கேட்குறாங்கன்னு பார்க்கும்போது, தொடர்ச்சியாக கட்சியின் நிர்வாகிகள் வெளியேறாங்கன்னு செய்தி வரட்டாரும், அதே மாதிரி கட்சியினுடைய கூடாரம் காலியாகுதுன்ற தொடர் செய்திகள் நீங்கள் இப்போ கவனிச்சிருப்பீங்க. இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது எல்லாம் சீமான் கட்சியிலிருந்து எல்லாம் விஜய் கட்சிக்கு போகிறாங்கன்ற மாதிரி ஒரு மேலோட்டமான விமர்சனம் வருது இல்லை, அதை எப்படி பார்க்குறீங்க?
விஜய் கட்சிக்கு இது வரைக்கும் யாரும் போனதாக எனக்கு தெரியலையே. போறவங்க எல்லாம் வந்துட்டு திமுகவில் போய் சேர்றாங்க. திமுக சொல்லிக் கொள்ளுது மூவாயிரம் பேர் எங்க கட்சியில வந்து சேர்ந்துட்டாங்கன்னு. அதே ஒரு சாட்டை ஊடகமே உடைச்சு போட்டாங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறது. உள்ள வந்து அத்தனை பேரும் திமுக காரங்க தான், ஏற்கனவே நாங்க பரம்பரை திமுகன்னு சொல்லிக்கிறவங்களை கூப்பிட்டு கொண்டு வந்து வச்சு கட்சியில இணைஞ்சிட்டாங்க பாருங்க அப்படின்னு காமிச்சுக்கிறதுக்கு ஊடகங்களுக்கு ஒரு தேவை இருக்குதுங்க. நாம் தமிழர் கட்சி உடஞ்சு போயிருச்சு, ஒண்ணுமே இல்லை, நாம் தமிழர் கட்சியில நிர்வாகிகளே இல்லை, நாம் தமிழர் கட்சிங்க கட்டமைப்பே இல்லை அப்படிங்கிறத பரப்பணுங்கிறதுக்காக ஊடகங்கள், பெய்டு மீடியாக்கள் எல்லாம் வேலை செய்யறாங்க. அவங்க வேலை செய்யும் போது என்ன பண்ணுவாங்க, ஒரு நிர்வாகி விலகினால் கூட ஓடி போய் பேட்டி எடுப்பாங்க. திமுகவில இருந்து வந்துட்டு ஒரு முக்கிய நிர்வாகி வந்துட்டு விலகினார் மதுரையிலிருந்து, யார் போய் பேட்டி எடுத்தாங்க? யாராவது போய் கே கேட்டாங்களா? இதுக்கு முன்னாடி அமைச்சர்களாக அதிமுகவில் இருந்தவங்க அப்படியே விலகி வந்து திமுகவில் சேர்றாங்க. யாராவது ஓடி போய் பேட்டி எடுக்கிறாங்களா? அதிமுக என்ன செஞ்சிச்சு, அதிமுக கட்சி நிர்வாகம் எவ்வளவு குழஞ்சு போச்சு அப்படிங்கறத யாராவது பேட்டி எடுக்கிறாங்களா? இல்ல. ஆனா நாம் தமிழர்ல இருந்து ஒரு நிர்வாகி, நிர்வாகி கூட இல்ல, அடிப்படை உறுப்பினர் விலகினாக்க உடனடியாக லைவ்ல நியூஸ் ஓடும், நாலு சேனல் வந்துட்டு உடனே பேட்டி எடுக்கும். என்ன காரணம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி இப்படி கட்டமைப்பே இல்லாம உடைஞ்சு போயிருச்சுங்கிற ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்ப நீங்க சொன்ன நிர்வாகிகள் அத்தனை பேரும் போன பிறகு, நீங்க சொன்ன நிர்வாகிகள் அத்தனை பேரும் எதிராக செயல்பட்ட பிறகு, கட்சி சரியா இல்லை, கட்சி கொள்கை மாறி போச்சு, கட்சி வந்துட்டு ஒண்ணுமே இல்லாம போச்சு, அண்ணன் சீமான் வந்துட்டு நேரடியாக ஆரியத்தின் பால் போயிட்டார் அப்படி இப்படின்லாம் நீங்க சொன்ன பிறகுதான் ஈரோடு மக்கள் இவ்வளவு தூரம் ஆதரவு கொடுத்திருக்கிறாரு. அப்போ ரெண்டு மடங்கு வளர்ச்சியை மக்கள் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. நீங்க கட்டமைங்க, ஊடகங்கள் இது போன்ற பிம்பங்களை கட்டமைச்சிருப்போம்.
இல்லை, இந்த ஈரோடு ஈரோடு வாக்கு கூட நீங்கள் பெரியாரை பற்றி பேசுனதால தான் உங்களுக்கு அந்த அளவு வாக்கு கம்மியாக இருந்தது. அது இல்லாமல் விழுந்த வாக்குகளில் பெருவாரியானது பாஜக மற்றும் அந்த அதிமுகவுடைய சரௌண்டிங்கில் இருக்க வாக்குன்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
பெரிய இப்ப இல்ல இப்ப பெரியாரை வந்துட்டு ஆதரிச்சு பேசுறதா வாக்கு இன்னும் ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்ல வரீங்களா? பெரியாருக்கும் வாக்குக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?